மரியானா அகழி இது நம்ம பூமியில இருக்கிற மிக ஆழமான இடம். எவரெஸ்ட் சிகரத்தை உள்ள போட்டா கூட அது மூழ்கிடும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆழம். இவ்வளவு பெரிய அழுத்தம், சுத்தமா வெளிச்சம் இல்லாத இடத்துலயும் சில வினோதமான உயிரினங்கள் வாழுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படி அதுங்க உயிர் வாழுதுன்னு இன்னும் ஒரு பெரிய மர்மமா இருக்கு. மரியானா அகழியில இருந்து ரொம்ப வினோதமான சத்தங்கள் கேட்டதா சில ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன சத்தம்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏலியன்ஸா இல்ல வேற ஏதாச்சும் மர்மமான உயிரினங்களான்னு யாருக்கும் தெரியாது. ரொம்ப குறைவான மனுஷங்க தான் இதுவரைக்கும் மரியானா அகழிக்கு போயிருக்காங்க. போனவங்க கூட அங்க என்ன பார்த்தாங்கன்னு தெளிவா சொல்ல முடியல. ஏன்னா அந்த இடம் அவ்வளவு வித்தியாசமானது. அந்த ஆழமான கடலுக்குள்ள இன்னும் என்னென்ன ரகசியங்கள் புதைஞ்சு இருக்கோன்னு யாருக்கும் தெரியாது. ஒருவேளை நாம இதுவரைக்கும் பார்க்காத புதுவிதமான உயிரினங்களோ இல்ல வேற ஏதாச்சும் அதிசயமான விஷயங்களோ அங்க இருக்கலாம். இந்த அகழி எப்படி உருவாச்சுன்னு சரியா சொல்ல முடியல. பூமியோட டெக்டானிக் பிளேட்ஸ் நகர்ந்ததுனால உருவாச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த அழுத்தம், அந்த ஆழம் உண்மையாவே எப்படி நடந்துச்சுன்னு இன்னும் முழுசா புரியல. அங்க இருக்கிற அழுத்தம் நம்ம பூமியோட மேற்பரப்புல இருக்கிறதை விட 1000 மடங்கு அதிகம். ஒரு மனுஷன் அங்க போனா நொறுங்கி போயிடுவான். ஆனா அந்த அழுத்தத்திலையும் சில உயிரினங்கள் எப்படி வாழுதுங்கிறது பெரிய ஆச்சரியம். அவங்களோட உடம்பு எப்படி அந்த அழுத்தத்தை தாங்குதுன்னு இன்னும் சரியா கண்டுபிடிக்கல. சூரிய வெளிச்சம் சுத்தமா போகாத இடம் அது. எப்பவுமே இருட்டா இருக்கும். அந்த இருட்டுக்குள்ள எப்படி உயிரினங்கள் தங்களோட வாழ்க்கையை நடத்துதுன்னு யோசிச்சு பாருங்க. கண்ணு தெரியுமா? இல்ல வேற ஏதாச்சும் உணர்வால அவங்க உலகத்தை புரிஞ்சுக்கிறாங்களா? இதுவும் ஒரு பெரிய மர்மம்தான். இதுவரைக்கும் சில ரோபோ நீர்மூழ்கி கப்பல்களைத்தான் மரியானா அகழிக்கு அனுப்பியிருக்காங்க. அதுங்க அனுப்புற படங்கள், வீடியோக்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. புது புது உயிரினங்களை பார்க்க முடியுது. ஆனா இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. மனுஷங்க நேரடியா போய் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏலியன் தொடர்பு இருக்குமா? சில பேர் மரியானா அகழியில ஏலியன்ஸோட தளம் இருக்கலாமோன்னு கூட சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அந்த ஆழம், அந்த வினோதமான உயிரினங்கள் எல்லாமே மர்மமா இருக்கு. ஆனா இதுக்கு எந்த உறுதியான ஆதாரமும் இல்லை. ஜஸ்ட் ஒரு யூகம்தான். மரியானா அகழியில இருக்கிற ரொம்ப ஆழமான இடத்துக்கு பேரு சேலஞ்சர் டீப். இந்த இடத்துக்கு போன ஒவ்வொருத்தரும் வேற வேற அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. சிலர் அங்க அமைதியை பார்த்ததா சொல்றாங்க. சிலர் பயங்கரமான இருட்டை உணர்ந்ததா சொல்றாங்க. அந்த ஆழமே ஒரு தனி உலகம் மாதிரி. அங்கிருக்கும் வினோதமான நிலப்பரப்பு வெறும் சேரும் சகதியும் மட்டும் இல்லாம அங்க சில வினோதமான பாறைகள், எரிமலை வாய் மாதிரியான அமைப்புகள் கூட இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படி உருவாச்சு, அதுல இருந்து என்ன வெளியே வருதுன்னு இன்னும் முழுசா தெரியல. பிளாஸ்டிக் கழிவுகள் கூட அங்கே நம்ம பூமியோட உச்சியில இருந்து ஆழமான இடம் வரைக்கும் பிளாஸ்டிக் கழிவுகள் போயிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மரியானா அகழியில கூட பிளாஸ்டிக் குப்பைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. மனுஷங்களோட தாக்கம் இல்லாத இடமே இல்லை போல. இதுவும் ஒரு சோகமான மர்மம்தான். சில பேர் மரியானா அகழியில பெரிய நாடுகள் ஏதாவது ரகசியமான இராணுவ தளங்களை வச்சிருக்கலாமோன்னு கூட சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அந்த ஆழம் யாரும் ஈஸியா போக முடியாத இடம். ஒருவேளை ஏதாவது புது டெக்னாலஜியை அங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாமோன்னு யோசிக்கிறாங்க. ஆனா இது வெறும் யூகம்தான். பழங்கால உயிரினங்களின் தடயங்கள், பூமியில வாழ்ந்து அழிஞ்சு போன சில பழங்கால உயிரினங்களோட எச்சங்கள் மரியானா அகழியில புதைஞ்சிருக்கலாம்னு நம்புறாங்க. அந்த ஆழத்துல ஆக்சிஜன் இல்லாம அதிகமான அழுத்தம் இருக்கிறதுனால ஒருவேளை அந்த எச்சங்கள் அப்படியே பாதுகாப்பா இருக்கலாம். அதை கண்டுபிடிச்சா நம்மளோட பூமி வரலாறு பத்தி நிறைய புது விஷயங்கள் தெரிய வரும். சில பேர் நம்ம பூமியில இருக்கிற இந்த மாதிரியான ஆழமான, வெளிச்சம் புகாத, அதிக அழுத்தம் கொண்ட இடங்கள் வேற்றுக்கிரக உயிரினங்களுக்கு புகலிடமா இருக்கலாம்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட உடலமைப்பு நம்மளோடதுல இருந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கலாம். ஒருவேளை அவங்க இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்ல வாழ பழகி இருக்கலாம். இது வெறும் தியரி தான், ஆனா பேசுறதுக்கு நல்லா இருக்கும். மரியானா அகழி பூமியோட மேலோட்டு பகுதியில் அமைஞ்சிருந்தாலும் அது பூமியோட உள் கட்டமைப்பு பத்தி சில க்ளூக்களை கொடுக்கலாம்னு நம்புறாங்க. அங்கிருந்து கிடைக்கிற பாறைகள், கனிமங்கள் மூலமா பூமியோட ஆழமான பகுதிகள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க முடியல. அந்த அதிக அழுத்தம், வித்தியாசமான ரசாயன கலவை காரணமா மரியானா அகழியில இதுவரைக்கும் நாம பார்க்காத புதுவிதமான கனிமங்கள் உருவாகி இருக்கலாம். அதை கண்டுபிடிக்கிறதுனால நமக்கு புது டெக்னாலஜிஸ் கிடைக்கலாம். அந்த ஆழத்தில் இருக்கிற உயிரினங்கள் எப்படி பரிணாமம் அடைஞ்சிருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வெளிச்சம் இல்லாம அதிக அழுத்தத்துல வாழ்றதுக்கு அவங்க உடம்புல என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது பரிணாம வளர்ச்சியை பத்தி இன்னும் நல்லா புரிஞ்சுக்க உதவும். பெரிய பூகம்பங்கள், சுனாமி மாதிரியான இயற்கை பேரழிவுகள் மரியானா அகழிய எப்படி பாதிச்சிருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஒருவேளை அந்த மாதிரியான சம்பவங்கள்னால அங்க புதுசா பள்ளங்களோ இல்ல வித்தியாசமான அமைப்புகளோ உருவாகி இருக்கலாம். நண்பர்களே, மரியானா அகழியோட மர்மமான உலகத்துக்குள்ள நம்ம பண்ண இந்த பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மர்மமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோவும் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் பிரபாகரன். பாய், டேக் கேர்.